வணக்கம். ஏ ஐயா மாரே,
ஐயா மாரே தம்பி மாரே வணக்கம். உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும்.
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம். உங்க பொண்ணு கிடைக்க வேணும், எல்லாருக்கும் மைத்த தருவாங்க.
அம்மா அத்தை மாரே மாமா மாரே வணக்கம். உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லோருக்கும்.
ஐயா மாரே அத்தை மாரே வணக்கம்.
ஓடு
உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கு.
ஐயா மாரே அத்தை மாரே வணக்கம். உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கும்.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம். உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம். உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கும்.
ஏ ஐயா மாரே ஏ அத்தா
ஏ ஐயா மாரே
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம்.
ஒட்டே.
உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும். ஆசி கிடைக்குதோ இல்லையோ, நேர நேரத்துக்கு நாடக நெறி இருக்கு. உங்கள்கிட்ட சுடு தண்ணி வச்சு கொடுத்தா நல்லது.
ஆமாண்ணே.
ஆனால் உள்ள தொட்டியவட்டி கிராமத்தார்களுக்கு ரொம்ப நன்றிப்பு, ரொம்ப சந்தோஷம். உள்ள ஒரு அஞ்சு லிட்டரு பாலில் கேனில் டீ போட்டு வச்சுருக்கிய. ஆனால் நடிகர் குடிக்கிறாங்க இல்லையே, ஊருக்காரங்க அடிக்கடி பிடிச்சிட்டு போகிறீங்களே என்ன? நீங்கள் குடிச்சு வாழ நாங்கள் தெருவில் தெரிய. அதை அந்த பாடி அங்கிட்டு கொண்டு போய் இது பண்ணிக்கிறப்ப அவங்க பொண்டாட்டி இருக்கியாத்தா? இருக்கியா? இந்த தண்ணியை போடுற ஆளுகளுக்கெல்லாம் புருஷன் தண்ணியை போடுறான்னு எவ யாரும் கவலைப்படாதீங்க. அப்படி தண்ணியை போட்டு தினசரி உன்னை அடித்தானே என்ன பண்ணுறேன்னா, வெள்ளிக்கிழமை மாரியாத்தா கோயிலில் காப்பை கட்டிடு. சிரிக்காதீங்க சின்ன பையன் மக்கா, சிரிக்காதீங்க, நான் நகைச்சுவையாக சொல்கிறேன். காப்பை கட்டிட்டு டெய்லி பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு பத்து குடம் தண்ணி எடுத்து ஊற்று. உன் புருஷன் குடிக்கிறேன் பாரு, அதை திருத்திருத்தையும் சொல்கிறேன். உனக்கு பிறந்த வீட்டில் பழைய காலத்து உலக்க கொடுத்துருப்பாங்க. அதை கிழக்க சாத்தி வச்சு கும்பிட்டுட்டு எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரைடு என்னென்னா, சுடுதண்ணியில் நல்லா பூனை அலசிக்க, அப்போ தான் ஹீட் நல்லாயிருக்கும்.
ஓஹோ
திருப்பி வந்து கம்மா தண்ணியில் நல்லா உலக்க அலசிட்டு கொஞ்சம் சந்தனம் குங்குமத்தை வச்சுக்கிட்டு ஒரு கவக்கம் எடுத்து உன் புருஷன் கையிலேயே கிளச்சிக்கிட்டு வெதரில் அடிச்சிரு.
ஆத்தி
அதோட எவனும் குடிக்க மாட்டேன். அதை செஞ்சிடாத, கடைசியில் நீ தெருவில் தெரியுவ.
வானம் தொட்டம் போனா மானமுள்ள சாமி எங்குதையா பாவம் ஏ தொட்டிய வட்டி அகமுடையார் சாதி நல்ல வழி நீதான் சொல்லி என்ன லாபம் MKR நல்லவனத்தானே சூழ்ந்ததிந்த பாவம் கலங்காதே ராசா கள வரட்டும் நள்ளிரவு வந்த பின்னே தேவரனும் அன்பு வெள்ளி முளைக்கும் போற்றி பாடடி பொன்னே பசும்பொன் தேவர் காலடி மண்ணே தெற்கு தசையாண்ட மன்னரினந்தோய் முக்குளத்தை சேர்ந்த ஏ தொட்டிய வட்டி அகமுடையாந்த உக்கார் முண்டை போற்றி பாடடி பொன்னே. என்னைக்கும் பதினெட்டு சித்துல ஒரு சித்தர் தேவர் காலடி மண்ணே. சந்திரனை கூப்பிடுங்க தாளாட்டம் பாட, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட, மரவேன் கை பட்டும் புட்டா மண்ணு கூட பொண்ணாகும். சின்ன மருது பெரிய மருது போல இவன் காத்திருப்பான். பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க.
சொன்னாங்க.
அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
நம்ம பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க
அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. இந்திராணி பெற்றெடுத்த தங்கம் சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது எங்கள் முத்து ராமலிங்க தேவருங்க. ஓ பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க.
அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
முருகனி அவதாரம் என்று சொன்னாங்க, தேவர சொன்னாங்க, அது எங்கள் உள்ள வாழ்வில் அவர் தெய்வமுங்க.
சொன்னாங்க. சொன்னாங்க.
ஓ பதினெட்டு சித்தல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
சொன்னாங்க.
ஆன்மீக ஞானி என்று சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது எங்கள் குல வாழ்வில் அவர் தெய்வமுங்க.
சொன்னாங்க. சொன்னாங்க.
ஓ பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
சொன்னாங்க. சொன்னாங்க. வருங்க
தூக்கு கயர் காத்திருக்க மருதொருவரங்கு வர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா. மருதிருவர் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. தூக்கு கயர் காத்திருக்க மருதிருவரங்கு வர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா.
ராசா.
மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. காளையார் கோவிலும் காளீஸ்வர சரணம், காளையார் கோவிலும் காளீஸ்வர சரணம். கடைசி நிலையிலே இந்த நிலை நேர்ந்ததையா. தாங்களையே தாங்களையே மருதிருவர் மரணம் தானே. எட்டு கட்டி பாடி வரும் உலகம் உள்ளவர ஏ தொட்டிய வட்டி முக்குலத்தோர் பேரு சொல்லும். தூக்கு கயர் காத்திருக்க மருதிருவரங்கு வர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா.
ராசா.
மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா.
ரோசா.
கட்டப்பமு சகோதரன் ஊமத்தோரைய வந்து கட்டப்பமு சகோதரன் ஊமத்தோரைய வந்து அடைக்கலம் கேட்டதினால் இந்த இந்த நிலை நேர்ந்ததையா.
அடைக்கலம் கேட்டதினால் இந்த நிலை நேர்ந்ததையா.
தாங்களைய தாங்களைய மருதிருவர் மன்னன் தானே எட்டு கட்டி பாடி வரும் உலகம் உள்ள வர தமிழ்நாட்டுல அகமுடையம் பேரு சொல்லும் தூக்கு கயர் காத்திருக்க மருதரு வேறங்கு வர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா.
ராசா
மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. மருதிருவர் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. மருதிருவர் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா.
ரோசா.
ரெண்டு வாட்டு பாடுனே பருப்பு வாங்க கூட காசு வரல. அப்போ எவ்வளோ இந்த இவன் பாரு என்னத்தை ஏப்பா சட்டியை ஒழுங்கா போடுறான். நான் என்ன சொல்ல வானே வானே ஏன் எனக்கு நூறுரூவா வேணாம்ப்பா, காலையில் உனக்கு தண்ணி அடிக்க காசு வேணாம். சரி கொண்டா இந்த நூறுரூவாயும் கை பத்தும் பெட்ரோல் விலையை கூட்டிட்டாங்க, காசு வேணாம். என்ன ரேஷன் கடைலாம் சொன்னாத்தையும் கொடுப்பியா? கொடுங்க ப்ரோ. போய் வீட்டில் போய் பீரோவில் உடச்சி அள்ளிட்டு வா. இவங்க வீட்டுக்காரம்மா இருந்தால் கை தூக்குதா இம்மிடியிட்டாக நான் சொன்னதை காலையில் செஞ்சிரு. என்ன வந்த காசு போயிருச்சேடா. ஒருவேளை மேடையில் முனி ஓட்ட இருக்குமோ. பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான உலகத்திலே எத்தனை நாடு இருக்கலாம், எத்தனை மாநிலம் இருக்கலாம், எத்தனை ஊர்கள் இருக்கலாம், ஆனால் உலகத்திலே தமிழனுக்கு நிகர் யாரும் கிடையாது. என் உயிரில் மேலான அன்பு தமிழ் உறவுக்கெல்லாம் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். சில பேர் என்னை பார்க்காத ஆள்னு நினைப்ப, எவனோ சைனாக்காரனை போட்டிருக்காங்கன்னு. ஏன்னா மண்டை வெட்டு அப்படி.
சைனா கடை பொம்மை.
ஏன்னா நான் சலூன் கடைக்கு போனோன்னா அவர் ஒவ்வொரு வெட்டுக்கு ஒரு ரேட்டு சொன்னார். பங்கு வைக்கணும்ட்டேன். அவன் ஏற்கனவே அண்ணன் தம்பி பங்காளி சண்டையில் அவன் பங்கு வைக்க முடியாதுன்ட்டேன். சைடை வலின்ட்டேன். அவன் சொன்னேன் வெறும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வெள்ளை செம்பரியாட்டு வெட்டு இருக்குன்ட்டேன். அதே மண்டை செம்பரியாட்டு மண்டை. உங்களெல்லாம் பார்க்கும்போது அப்படியே பிராய்லர் கிண்ணி கோழி மாதிரியே தெரியுவேன். என்னை பார்த்த ஆளுங்க கை தூக்குங்க. என்னை தெரியுமா? கை தூக்குங்க ப்ளீஸ். என்னை பார்த்தால கை தூக்குங்க. அப்படியே நீங்கள் தூக்குனாலாம் வெளியே போயிடும் அப்படியே. இதே காமெடி. கூட்டம் ரொம்ப கூடிருச்சு
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு
இன்னைக்கு. தொட்டிய பட்டியல கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு தொட்டிய வட்டியில கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
எந்த ஊர்லையாவது பெட்டிக்காரன் இப்படி செனப்பரிச்சாலி மாதிரி முக்குவானாடா? ஐயா, அந்த பெட்டிக்காரன் முகத்தை புதுசாக கல்யாணம் ஆன பொம்பளை ஆள் இருந்தால் பாருங்கத்தான் ரெட்டை புள்ள வரக்கும். எப்படி உக்காந்துருக்கேன் பாரு, சம்சாவுக்கு உருளைக்கிழங்கு பிணையிற மாதிரி. அன்னைக்கு ஒரு ஊரில் அப்படித்தான் ஒன்றுக்கு நெருக்கிருச்சு, முண்டை எந்திரிக்க முடியலை.
ரொம்ப
சேறு சிறுசா போட்டாங்க, அதில் போய் பீரோ மாட்டிக்கிருச்சு. இவன் போறேன், சேரும் பின்னாடியே போகுது.
ரொம்ப பெருமையா இருக்கு.
அப்புறம் ஒரு பொம்பளை ஆள் பின்னாடியே போச்சு. நான் சொன்னேன், ஏத்தா அவன் ஒன்றுக்கு போகிறேன், நீ ஏன் பின்னாடி வர? இல்லை சேரு ஏன் சேரு தம்பி, ஏன் புருஷன் என்னை கொண்டு வருவேன்.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே,
ஆளு வந்து கூடிருச்சு. நன்னா
செருப்பு இருந்தா கொடுங்கத்தா. இவனை நாடகத்துக்கு போட்டதுக்கு நானே அங்கிட்டு போய் அடிச்சுக்கிட்டு தெருவில் போயிடுறேன்.
அடிச்சுக்க வேண்டியதானே.
தம்பி அப்படியெல்லாம் அணத்தப்படாது.
சரி இல்லடா
ஏன் மூலமா ஏட்டா விருந்தாடிக்கு பிறந்த முண்டை.
போடா முட்டு முண்டை.
நன்றி ப்ரோ.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே,
ஆளு வந்து கூடிருச்சு இங்க.
பெட்டிக்காரனுக்கு மொட்டை நாக்கு.
ஆளு வந்து கூடிருச்சு நன்னானே.
ஆளு வந்து கூடிருச்சு நன்னானே போடா.
நன்றி. ஒன்னாவது பாட புஸ்தகம் சுருக்கமாக முடிச்சுட்டு ஆள் வந்து குடிச்சு நன்னானே.
அவ்வளோதான் பாட்டு.
இந்த ஆடறந்த கூட்டத்தில நனநானே,
இந்த ஆளறிஞ்ச கூட்டத்தில் நன்ன
வட்ட வட்டம் பாறையில
ஏன்டா முண்டை நீர்மலை அடி அடிக்க?
வரகரிசி தீட்டையில,
வரகரிசி தீட்டையிலே. கரெக்டா பாட்டேன்.
புளிச்சு புளிச்சு குளத்து சோசியர் குருசாமி சொன்னார், தைப்பூசத்துக்குள்ள உன் ஜாதகத்தில் ரெண்டு கொலை விழுகிற மாதிரி இருக்கு, நாடகத்துக்கு பார்த்து போயிட்டு வான்னு.
என்னண்ணே
அது நீயும் இவனும் தான்டா. வேணுமோ டங்குன்னு அடிக்க அவன் பாரு இட்டுன்ட்டு அவன்.
வரகரிசி தீட்டையில
வரகரிசி தீட்டையிலே
ஏனாம்டா கண்டாளி மனே, என்னடா பாடிக்கிட்டு இருக்கேன் மயிர்மனே, நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காத்தா, விளக்க மாதிரி இருக்காத்தா. அடிவேன் நூறுரூவா தர்றேன் அவனை அடிவேன்.
நீ நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு,
அழகு
சோழ
நீ பேசும் தமிழழகு, நீ ஒருவன் தான் அழகு.
அழகு அழகு.
என்னடா ஒன்னாவது பிள்ளை பாட புஸ்தகம் மாதிரி பாடிட்டேன் என்னைய.
உன்னைய தாண்டா பெருமையா பாடினேன்.
சொந்தமுள்ள அத்த மகனே டக்குமுக்கு டிக்கு தாளம், நீங்க சோறு கேட்டு நிக்கலாமோ டக்குமுக்கு டிக்கு தாளம்.
இருங்கடா, இன்னும் பாட்டே படிக்கல, பெரிய தாலி. ஏயா ரவுமே டூனு போட்டவொடனே அப்படி டப்புக்கு டப்புக்குன்னு தட்டுவேன். இருடா, ஏன் இவங்கிட்ட பாட முடியாது.
நாத்து நட்டு நடவு நட்டு
நாத்து நட்டு நடவு நட்டு
நட்டு இல்லை முண்டை, நாத்து நட்டு நீ போல்ட்டு நட்டு மாதிரி நட்டுன்ற.
நாத்து நட்டு நடவு நட்டு நாவாரே வேதனைப்பட்டு.
நான் வாரேன் வேதனைப்பட்டு.
நன்றி ப்ரோ.
வீட்டுல சும்மா படுத்து கிடந்த கிழட்டு பையன்.
வீட்டுல சும்மா படுத்து கிரண்டு கிழட்டு பையன்.
டேய்
வந்துருது யாருன்னு கேளுங்கடா. பிரேக் பண்ணி
நே வந்திருக்கிறது யார் பாது?
நான் உன் கூட தான் காரில் வந்தேன்.
எங்க அப்பத்தா வர வேதனைப்பட்டு
எங்க வீட்டு அப்பத்தா வரா வேதனைப்பட்டு.
உங்க வீட்டுல எங்க வீட்டு அப்பத்தான்.
சரி ரைட்டு, உங்க வீட்டு அப்பத்தா.
நன்றி ப்ரோ. வரி மறந்து போச்சாடா. வேற வாட்டு பாரு.
திருப்பரங்குன்றத்தில தெங்கா கம ஓரத்தில
பாட்டு வரலடா.
பறந்து வந்து இறங்குது மாரியம் தொட்டிய பட்டி பக்கத்தில.
எவனா அது நாடகத்துல சங்கு ஊதுவானாடா? இந்த நாடகம் நக்கு நாப்புல இருக்கும். பாட்டுக்கே வருவாங்க, கெடுத்து விட்டுருவாங்க. இவங்க பூரா வரும்போதே தகடு வச்சுட்டு வருவாங்கடா. என்னண்ணே எப்படி வர்ற? இதுக்கு நீ வேட்டி கட்டவே வேணாமே. சட்டி தெரியுது, பின்னாடி குண்டி தெரியுது. அப்புறம் என்ன அதுக்கு துண்டை கட்டில கரிச்சி போச்சு எச்சு விட்டு ஒட்டிக்க.
கூட்டரம்ப கூட்டரம்ப கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே. ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
ஆளு வந்து கூடிருச்சு ஏன் நன்னானே.
அடே நாசமா போக, இப்போ பாட்டு தாண்டா படிக்கிறேன்.
கூட்டரம்ப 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 கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
ஓடு கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
ஆளு வந்து கூடிருச்சு நன்னானே.
ஓடு
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆடறந்த கூட்டத்தில நட நானே.
அமலோ
இந்த ஆடறந்த கூட்டத்தில நட நன்னா போனே நானே நன்னானே நட நன்னே நன்னானே நானே நன்னானே நட நன்னே நன்னானே.
தானே தன்னானே தன்னே தன்னானே தானே தன்னானே தன்னே தன்னானே.
பாடி மகிழ்ந்திடுவோம் மச்சான் பந்தவாசம் தேடிடுவோம்.
ஆணி மகந்திடுவோம் பந்தங்க வந்திடுவோம். ஹே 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 ஏ
பாடி மகிழ்ந்திடுவோம் மச்சான் பந்தவாசம் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் ஏமாமா.
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா.
ஓடி விளையாடுவோம் ஏமாமா. இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழல மாமா. இந்த ஓடறந்த கூட்டத்தில ஏழல மாமா. ஏலா ஏலா ஏலேலா ஏலேல மாமா ஏலேலா ஏலா ஏலேலா ஏலேல மாமா ஏலேலா.
ஏலோ எலேலோ எலேலமா எலேலோ ஏலோ எலேலோ எலேலமா எலேலோ.
ஊரு திரண்டிருச்சு என் புள்ள ஏ தொட்டிய பட்டி ஒத்துமையாகிருச்சு புள்ள, ஒத்துமையாகிருச்சு.
ஊரு திரண்டிருச்சு.
ஊரு திரண்டிருச்சு ஒத்துமையாகிருச்சு புள்ள, ஒத்துமையாகிருச்சு. நாடு திரண்டிருச்சு ஏ மாமா,
நாடு திரண்டிருச்சு ஏமாமா.
நாடு திரண்டிருச்சு ஏ மாமா. நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே ஏழல மாமா கதம்பம். ஏலா ஏலேலோ ஏலேல மாமா, ஏலேலோ ஏலா ஏலேலோ ஏலேல மாமா.
என்ன நான் குளிர் காய்ச்சல்லையா இருக்கேன்? எப்போ என்னப்போ இத்தனை மரியாதை இல்லாம பப்புனாக நடிக்கும் எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஏ தொட்டியப்பட்டி கிராமத்து சார்பாக பொன்னாடை போத்தப்படுகிறது. ஏன்னா இவங்க சொல்கிறத நான் சொல்கிறேன், வேற வழி இல்லை. ஏன் பின்னாடி போட்டு போகிற பிளாக்கில் சரக்கு ஓட்டுற ஆள் மாதிரி இருக்கு. ஒரு கலைஞனை நம்ம ஊர் பூராமே வீரம் நிறைஞ்ச ஊர், மருது சகோதர வாரிசு நீங்கள்லாம் பின்னாடி ஓடி என்னங்கய்யா? சரி, ஆளுக்கு நாலு துண்டை போட்டு நீங்கள் ஒரு துண்டை தோலில் ஓட்டு போயிருவீங்களே, துண்டை பூரா எண்ணுவேன் வந்து. இங்கே ஒவ்வொருத்தருக்கா சொல்லவா? உனக்கு துலா ராசி ஏழரை நாடு இருக்குடா, எதை சொல்ல?
எது?
இங்கே பொன்னாடை போர்த்தி அன்பு தம்பி ஷூ பெட்டி வாய்த்து கொண்டிருக்கின்ற மணிகண்டன் அவர்களுக்கு ஏ தொட்டியப்பட்டி கிராமத்தார் சார்பாக பொன்னாடையை போர்த்து கௌரவப்படுத்தி மிருதங்க வாசித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி சுதர்சனன் அவர்களுக்கு பொன்னாடையை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார். எங்கள் ஊர் பக்கம் சுதர்சனன் ஒரு டவுன் பஸ் ஓடுச்சு, அப்போ பிறந்தவன்.
ஆமாண்ணே, மினி பஸ்ஸு.
நான் பப்பனா நீ பப்பனாடா? ஆல்ரவுண்ட் செய்து கொண்டிருக்கின்ற ஏ கே அருள் என்றைக்குமே நாடகத்துக்கு நீ பர்ஃபெக்ட் ஓகே, அதே அவன் பேர் ஏகே. தாளம் மிஸ் கொண்டிருக்கும் இவர் பேரை சொன்னால் பொம்பளை எல்லாம் சிரிக்கப்படாது. அவங்க அப்பா அம்மா பேர் வச்சிருக்காங்க பாரு, நீலகண்டே.
என்னடா பேரு? என்னடா பேரு? அது
கொஞ்ச நேரத்தில் நான் ஜாக தெரிஞ்சனடா. மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கு பொன்னாடையை ஒத்து கௌரவப்படுத்துறது. அவங்களுக்கு போடுறது நல்லது, நாளை பின்ன யாரும் பைக்கு ஓட்டு போக முடியாது. மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். ஐயா வாங்கய்யா. காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேடைக்கு வரும்படி கேட்டோம். ஐயா வாங்க. பேச வர்றாரா? துப்பாக்கி இருக்காயா? ஒரு நாலு பேர்த்த சுடணும். முத வந்து இந்த அந்த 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 ஆளை சுடணும்யா. தலை என்ன சரக்கு அடிச்ச? சரக்கு அடிச்சியா இல்லை பால் டாயில லேசாக ஊற்றி அடிச்சியா? இல்லை அப்பையிலேருந்து இதே போதிலே இருக்கே என்ன?
மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி அவர்களுக்கு தொட்டியப்பட்டி கிராமத்தார் சார்பாக உடனடியாக போத்தப்படுகிறது. ஐயா பார்த்தீங்களா ஐயா, நீ போக விட்டு வாசிக்கிறாயா? இந்த மேலே ஒரு கஞ்சா கேஸை போடுங்க அவன் மேலே. இங்கே யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் இருக்கிறது காடமங்கலம். தெய்வீக திருமகன் ஊனா முத்துராமலிங்க தேவரையா சிலை எல்லா இடத்துலையும் இருக்கும். கோரிப்பாளையத்தில் கூட பெரிய சிலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய ஒரு தெய்வீக திருமகன் உருவச் சிலை இருக்கக்கூடிய சிலை பத்மஸ்ரீ விவேக் சார் சிறந்து வைத்த ஒரே சிலை என்ன, என் தம்பி பிறந்த காடமங்கலம் மண்ணுக்கு பெருமை. என் அன்பு தம்பி காடமங்கலம் ஆறுமுகத்தேவர் மகன் முருகன் அவர்களுக்கு பொன்னாடியை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். இங்கே என் அண்ணன் வந்திருக்காரு, அவர் நான் சொல்லணும், எல்லாரும் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். மருதங்குடி எம்சி அழகு வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் பெரிய நகைச்சுவை நடிகர், அவருடைய தவ புதல்வர் என் அன்பு அண்ணன் மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடையை போத்து கௌரவப்படுத்துறார். சும்மா வானே, பொன்னாடை தான்டா. அவன் பாரு, அவன் உடம்புக்கு எத்த தண்டி சொட்டுரை போட்டிருக்கான் பாரு, அதை செமக்க முடியல அவனால். செமந்து வர்றதுக்குள்ள அதில் எறும்பு தூக்கிட்டு வந்தான். எறும்பு நினச்சிச்சான் பன்னெண்டாம் நம்பர் ஸ்பேனரை தூக்கிட்டு போகலாம்ட்டு. அது என்னடா செய்யும்? நன்றி சொல்லிட்டு பாப்பா, ஒரு ஒரு மணி நேரம் பேச ஒன்றுக்கு வந்துட்டு வரேன். மேடை அடைப்பு, அது யாருன்னு சொல்லுங்கண்ணே. மேலே மேடை மேடை அமைப்பு கம்பளத்தடியான் அன்பு அண்ணன் அவர்கள்.
என்னது கம்பால அடிக்கிறியா?
அண்ணே அவனை அரங்கினே அவன் நக்கல் பண்றானே. கம்பளத்தடியான்டா.
என் காதுல கம்பால அடிக்கிறேன்னு விழுந்துச்சுடா.
ஒளி ஒளி உண்மையிலேயே கார்த்தியா பாண்டியான் கம்பளத்தடியான்.
கம்பத்தடியான்.
கம்பால அடிக்கிறியா?
இது அவர் நம்ம காமெடி பண்ணல.
என்ன சொல்ல வர்ற?
கம்பத்தடியான் ரைட், இப்போ கரெக்டாக சொல்றீங்க.
கம்பத்தடியான். ஏப்பா நானும் தாலுகா ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன், ஆதார் கார்டில் பிள்ளையானா உனக்கு அரிசி போட மாட்டேன்னு சொல்கிறாங்க. சே, அப்போ நல்லா பேசுனா இப்போ பழக்கம் சரியில்லையே.
கார்டை சொல்லணும்ல.
இப்போ மேடையை பிரிச்சுட்டு போப்பா, வேணாம். ஒளி ஒளி அமைப்பு உண்மையிலேயே. ஏப்பா இப்போ எதுக்குப்பா சிடி போடுற? செக் பண்ணி வச்சுக்கிறியா? என்னண்ணே நாடா வேணாம்ட்டாங்களா? என்ன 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 சரி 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 ஆ சரி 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 அவ்வளோதான். குடியாரனை பேசு, குடியாரனத்தையும் தெரியும்ட்டாங்க. நான் குடியை விட்டு எத்தனையோ வருஷம் ஆச்சுடா ஐயா. கொட்டகை அமைப்பு பிச்சமணி பிச்சமணி அண்ணன் கொஞ்சம் நீ வானே.
சிங் சக் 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 ம்
கொட்டாக அமைப்பு அற்புதம்னே.
சிங் சக் சக் சக்.
நூறுரூவா கொடுப்பாருன்னு பாடுனே, கொடுக்கலையாடா. நன்றி அண்ணே, நன்றி.
எங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பாக வந்து இந்த விழாவை இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஏற்பாடு செஞ்சாலும் நாடக நடிகருக்கு உதவி செய்யக்கூடிய எனது அன்பு மாமா, நமது அகமுடையார் சமூகத்திலே பிறந்த என் அன்பு மாமா உடையனம்பட்டி திருச்சூரில் இருக்காமல் உடையம்பட்டி சபரி அவர்களுக்கு பொன்னாடையை பொறுத்து கௌரவப்படுத்துகிறேன். ஐயா ஐயா வேற என்னடா அப்போ உட்காரு, அப்புறம் உலக்க உனக்கு சுடுதண்ணிய அது வேற யார் வரணும்?
அந்த அழகு தெய்வத்தின் மகளாய்வன்.
என் அன்பு அண்ணே கொடைக்கானலில் வர சொன்னார். அங்கே தான் ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் ஷூட்டிங் போனோம். ஆனால் வயசான ஆளுகள்லாம் ரெண்டு நாளில் குடியிருக்க முடியாது கொடைக்கானலில்.
என்ன அப்படி சொல்லிவிட்ட?
அப்படி வயசான ஆளுங்க போனேன்னா இங்கே ஊரில் நீர்மலை ரெடி பண்ணிடுவாங்க. நானும் கொடைக்கானலில் லாரன்ஸ் மாஸ்டர் ஒரு வாட்டம் நடந்தார்.
ஆ
நான் கொடைக்கானலில் வெட்டிட்டேன், வடக்கு வடக்குன்னு உதஞ்சு. சில பேர் கக்கூசில் போய் வெளியே இருந்தவன் இப்படி இருப்பாங்க நெல்லு. அதில் என் டிரைவர் உக்காந்துட்டே ஒட்டிக்கிருச்சு.
சி
எனது அன்பு அண்ணன் கொடைக்கானல் அண்ணன் பேர் அண்ணே ராஜபாண்டி அண்ணே தாறு வண்டி வச்சிருக்காரு. எங்கள் அப்பத்தாட்டா அன்னைக்கு சொன்னேன், அடுத்த வருஷம் நான் தாறு வாங்கலாம்னு இருக்கேன்னு காரை சொன்னேன். அந்த கிறுக்கு முண்டை தார் கம்புனா உங்கள் ஐயா கம்பு எடுத்துகிட்டு போப்பான்ட்டு, அது மாடு வத்துற தார் கம்புன்னு நினச்சிட்டு. அண்ணே இந்த தாறு வண்டியில் எங்களை கூட்டு வந்தீங்க, ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. என்னுடைய எம்கேஆர் அன்பாலயம் ஆதரவற்ற இல்லத்துக்காக ரூபாய் ஐநூற்றி ஒன்று கொடுத்த அன்பு உள்ளத்துக்கு நன்றி நன்றி. ஏன்னா வாழ்கிறது ஒரு தடவை தான். ஆமாம், நீ எந்த ஊருக்காரன்? ஓ தாளக்காரனா? சரி சரி. எனக்கு ஆமாம், இந்த நூறுரூவாயை உட்கால விடக்கூடாதுடா.
நீலகண்டன். நூறு ரூபாய் விடக்கூடாதுடா, நூறு ரூபாய் விடக்கூடாது.
எங்களது தொட்டியப்பட்டி டாசுமாருக்கு புகழ், வீட்டு எண் பன்னெண்டு மணி, அவர் சொத்து மதிப்பு நூற்றி நாற்பத்தெட்டு, பதினாலு நாற்பத்தெட்டு. போனேன் போனேன் அந்த டவுசர் துவைக்க முடியாது, கண்ணு கண்ணா ஓட்டையா இருக்கே. போதும் உட்காருப்பா உட்காருப்பா. பெரிய நீக்குறக்காரன் தூக்கிட்டாலும். அன்பு தாய்மார்களே, அருமை உறவுகளே, உங்கள் மத்தியில் ஒரு பப்புனாகத்தான் என்னை தெரியும். ஆனால் யூடியூப்பில் பார்த்தாலுக்கு என்னை தெரியும். என்னென்னா, யார் வந்து கட்சிக்காரர்களை பேசுகிறேன்னு தப்பாக நடத்துக்கிறாதீங்க. என்னை பொறுத்தளவு ஒரு கட்சியெல்லாம் எனக்கு தெரியாது. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயாவை சொல்கிறேன். ஆ, ஏன்னா அந்த நல்ல மகானே நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு, ஆனால் பார்க்க முடியலை.
நான் சினிமா வட்டாரத்தில் எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா நடிகருக்கும் என்னை தெரியும், யூடியூப்பில் பார்ப்பாங்க. மயில்சாமி ஐயாவை போய் நான் பார்த்துட்டேன். அப்போ தான் என்னை சொன்னார், இந்த சின்ன வயசில் எப்படியா அப்படி சேவையெல்லாம் பண்ணுற மயில்சாமி ஐயா கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஐயா பசியோட அருமை இதே சென்னை பட்டணத்தில் முறுக்கி வியாபாரம் பார்த்து வருஷத்துக்கு ஒரு டவுசர் ஒரு சட்டை தான் கொடுப்பாங்க எனக்கு. அப்படி கஷ்டப்பட்டையா, அதனால தான் பசியோட அருமை எனக்கு தெரிஞ்சு பெத்த தாய் எங்கள் அம்மா பிறந்த ஊர்லேயே ஒரு ஆதரவற்ற எல்லாம் எத்தனையோ பத்த வளர்க்குனேன். அதே மாதிரி இங்கே யாருமே நம்மளுக்கு சொந்தம் இல்லையே சோறு இல்லைன்னு நினைக்க நினைக்காதீங்க. உங்கள் பிள்ளையே உங்களுக்கு கஞ்சி ஊற்றலைன்னா உங்களுக்கு பிள்ளையா நான் இருக்கேன். அன்பு உறவுகளே. ஆ அப்போ தான் மயில்சாமி ஐயா என்னை அவ்வளோ தூரத்துக்கு பாராட்டினார். நல்ல மனிதர். ஒரே விஷயம் இருக்கும்போது எந்த மனுஷன் நல்லவன் கெட்டவன் எப்போ தெரியும்னா அவன் சாகும்போதே தெரியும். இன்னைக்கு விஜயகாந்த் ஐயாவுக்கு அழுகாத பச்சிலம் குழந்தை கூட அழுதுச்சு. வாழ்ந்தால் இப்படி வாழ வேண்டும். உலகத்தில் நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்னு சொல்கிறேன், என்ன மயிர் பெரிய ஆளு, எவரும் பெரிய ஆள் இல்லை. உலகத்தில் யார் பெரிய ஆளுன்னா என்னைய பொறுத்தளவு பெத்த தாய் தான் பெரிய ஆள். அது இந்த உலகத்தில் நம்ம பெத்து இல்லைன்னா நம்மளால வர முடியாது. இந்த இவ்வளோ தூரத்துக்கு நான் நகைச்சுவையாக பேசுகிறேனே, இது காரணம் யார் தெரியுமா? எங்கள் அம்மா பேசுவாங்க. எங்கள் அம்மா பேசுனா அங்கே இருபது பொம்பளை சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ உங்களை சிரிக்க வைக்கிறேன் அன்பு உறவுகளே, ஏதோ சிரிக்க வச்சு நீங்கள் கொடுக்குற இந்த நூறு ஐம்பது இந்த நாடகத்தில் வரக்கூடிய வருமானம் இந்த அன்பாலயத்தில் உள்ள எனக்காக காத்து கிடக்கிற அந்த சீவனை காப்பாற்றுறேன். யாரும் அப்படி என்னை கெட்ட வாரத்தில் வைராப்பில் இருந்தால் வாட்ஸ்அப்பில் பேசி விடுங்க. எனக்கு ஆங்கிலம்னு தெரியாது, நான் படிக்கலை படிக்கலை. சில பேர்லாம் ஃபேஸ்புக்கில் நான் கோத்தாங்கம்மான்னு வைவாங்க, இங்கிலீஷில் வைவாங்க, எனக்கு தெரியாமல் நன்றி வணக்கம்னு போட்டு விட்றவன்.
தாலேலா தல்லேலல்லா
அதுக்கு என்ன வாட்டு படிக்கிறேன் பார்த்தீங்களா?
தாலேலே.
ரொம்ப ஒரு பெட்டிக்காரன் அறை வாங்கிட்டு மேற்க போய் தெற்க ஓட போகிறேன். அவன் பெட்டியை பார்த்தாலே வயசான பொம்பளை நினைப்பேன், ஏதோ துவைக்கிற கல்லை தூக்கிட்டு வந்துட்டான்னு. இது என்னடா அது? அண்ணே மைசெட்டு உண்மையிலேயே ரொம்ப அருமனே. ரேட்டு ஏற்றி பேசியிருப்பியா? குழாயை மேலே ஏற்றி கட்டிட்டு ரேட்டு பேசியிருப்பேன் தான் கேட்டேன். ஏன் ஷாக்காகிற? கோவப்படக்கூடாது. ஏன்னா மைசெட்டுக்காரங்கெல்லாம் வந்து வீட்டிலலாம் இந்த இதெல்லாம் கலந்து எடுக்க முடியாது.